Welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் இல்லை? ஆப்ஷன் ஏ நிர்வாகம், ஆப்ஷன் பி தூதரகம், ஆப்ஷன் சி சட்டமன்றம், ஆப்ஷன் டி நீதிமன்றம். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் இல்லை? கேள்விக்கான சரியான பதில் தூதரகம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட போது மொத்தம் எத்தனை நீதிபதிகளை கொண்டிருந்தது? ஆப்ஷன் ஏ ஏழு, ஆப்ஷன் பி எட்டு, ஆப்ஷன் சி ஒன்பது, ஆப்ஷன் டி ஐந்து. உச்ச நீதிமன்றம் தொடங்கப்பட்ட போது மொத்தம் எத்தனை நீதிபதிகளை கொண்டிருந்தது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி எட்டு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மாநிலங்களவை முதன் முதலில் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? மாநிலங்களவை முதன் முதலில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. மாநிலங்களவை முதன் முதலில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி மூன்று, ஆப்ஷன் டி இரண்டு. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஐந்து.